Praise the Lord. நம்முடைய தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சந்தோஷமான காலை வேளைக்காக ஆண்டவரை அதிகம் அதிகமாக துதிக்கிறேன். இந்த காலையிலும் கூட கர்த்தருடைய அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்யும்படி அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இந்த வேளையில் நம்முடைய சிந்தனைக்காக உபாகமம் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஓரேபிலே நம்முடைய உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கையை கர்த்தர் நம்முடைய பிதாக்களுடன் பண்ணாமல் இந்நாளில் இங்கே உயிரோடு இருக்கிற நம் எல்லாரோடும் பண்ணினார். ஓரேபிலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு உடன்படிக்கை பண்ணினார். ஆம், அதை நம்முடைய பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பண்ணாமல் இங்கிருக்கிற நம்ம எல்லாரோடும் பண்ணினார் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வேதத்தில் அநேக உடன்படிக்கைகளை குறித்து படிக்கிறோம். தேவன் மனுஷனோடு பண்ணின உடன்படிக்கைகள், மனுஷன் தேவனோடு பண்ணின உடன்படிக்கைகள், மனுஷன் மற்ற மனுஷனோடு பண்ணின உடன்படிக்கைகள் என்று அநேக உடன்படிக்கைகளை குறித்து நாம் வேதத்திலே படிக்கிறோம். இங்கே வாசிக்கப்பட்டதான இந்த வேத பகுதி தேவன் மனுஷனோடு பண்ணின உடன்படிக்கை. அதை நம் முற்பிதாக்களோடு செய்யாமல் தேவன் நம்மோடு பண்ணினார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஓரேபிலே நம்முடைய உடன்படிக்கை பண்ணினார். அதை நம்மோடைய தான் பண்ணினார். இங்கே உயிரோடு இருக்கிற நம் எல்லாரோடும் தான் பண்ணினார் என்று மோசே திரும்ப திரும்ப அந்த ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவனாயிருக்கிறார். அவர் உடன்படிக்கை பண்ணுகிறவர். இன்றைக்கு நம்மோடும் ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிற தேவன் என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் நாம் படிக்கிறோம். நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உனக்கு தருவேன் என்று அடிமையாயிருந்த இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து அழைத்து வந்தார். அப்போது ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார், நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு நீ உடன்படிக்கை பண்ணக்கூடாது, எச்சரிக்கையாயிரு. பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும். நீ அந்நிய ஜாதிகளோடு உடன்படிக்கை பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், இஸ்ரவேலர் எங்கெல்லாம் சென்றார்களோ உலகமெல்லாம் சிதறடிக்கப்பட்ட போது கூட அவர்கள் தங்களுடைய தனித்தன்மையை காத்து கொண்டார்கள். தங்கள் வேறுபாட்டின் அனுபவத்தை காத்து கொண்டார்கள். இன்றைக்கும் ஆவிக்குரிய ஜனங்கள் தங்கள் வேறுபாட்டின் அனுபவத்தை காத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது.
சங்கீதம் 111:5 வசனத்தில் பார்க்கிறோம், தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார், தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். ஆண்டவர் அவருடைய உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைக்கிற தேவன். பின் சந்ததிகளுடைய காலத்தில் கூட நினைக்கிறார். இஸ்ரவேலர் பாவம் செய்தபோது அவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையை நினைத்து அவர்கள் பாவத்தை மன்னித்து திரும்பவும் அவர்களுக்கு இறங்குகிறார். ஒன்று ரெண்டு அல்ல, பல முறை அவர்களுக்கு இறங்குகிறார். காரணம், உடன்படிக்கை நினைக்கிற தேவன். ஆம், இந்த நாட்களில் தேவன் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையில் நாம் உண்மையாயிருப்போம், சத்தியத்தை கைக்கொள்வோம், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். அவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலையில் உம்முடைய சத்தியத்தை அறிய நீர் எங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிற தேவன் என்கிறதை அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை தந்தீரப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். உம்முடைய உடன்படிக்கை காத்து நடக்க கிருபைதார். இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். இந்த நாளுக்குரிய எல்லா நன்மையாலும் கர்த்தர் இவர்களை நிரப்பும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.